நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
என்ன டெவலப்மெண்ட், என்ன பட்ஜெட் போடுறீங்க, என்ன what is development? இங்க சுத்தி இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன வச்சிருக்கு? அவர்தான் நூறு நாள் வேலை திட்டத்தை தவிர இந்த மக்களுக்கு வேறு மாற்று என்ன உங்க பட்ஜெட்ல என்ன கொடுத்தீங்க நீங்க? இவங்க வந்து இன்னைக்கு நல்லா வர ஜிஎஸ்டி வந்த பிறகு பெரிய அளவுக்கு இந்த அரசாங்கத்துக்கு வருமானம் வருது. அதை வந்து எப்படியாவது செலவழித்து அதுல பெரிய பங்கு பெற வேண்டும் என்பதற்கான பட்ஜெட்டுகள் தான் அந்த பொது பட்ஜெட்லேயே இருக்கிறத தவிர வேளாண்மையில விவசாயிகளுக்கான வந்து குறைந்தபட்ச விலையை தீர்மானம் செய்வதற்கு என்ன அறிவிப்பு இருக்குது? தக்காளி விலைக்கோ அல்லது கத்திரிக்காய்க்கோ மிளகாய்க்கோ அது நெல்லுக்கோ கரும்புக்கோ அதெல்லாம் சொல்றது எதுவுமே சொல்ல. கரும்பு விலை வந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னாங்க. நீங்க பட்ஜெட் நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, கொடுக்குறாங்களா? சோ அதனால வந்து ஆதார விலை அடிப்படை தீர்ப்புன்னு சொன்னாங்க, கொடுக்குறாங்களா? எல்லா பகுதியிலும் வந்து குளிர்சாதன கிடங்குகள் உருவாக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க, கொடுத்துக்கிறாங்களா? எதுவுமே இல்லைங்க. இது வந்து கலர் கலரா கலர் கலரா ரீல் விடுற மாதிரி நேத்த பட்ஜெட்டாலும் சரி இன்னைக்கு நிறைய கலர் கலர் கலரா இருக்குது. ஆனா உள்ளுக்குள்ள வெறும் வெறும் காகித பூவா தான் தவிர அது வேற ஒண்ணும், அது வந்து உண்மையான பூவா இல்ல. மும்மொழி கொள்கை என்று இந்திய அரசு என்சிஆர்டியில அப்படி ஒரு திட்டமே இல்லை. அதாவது மத்திய அரசினுடைய தேசிய கல்வி திட்டத்தை, கொள்கையுடைய தேசிய திட்டத்தை ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா? மத்திய அரசினுடைய என்சிஆர்டி சிலபஸ் இன்னைக்கு இந்தியாவுக்கு கூடிய சிலபஸ்ல the best syllabus. அது ஒரு அருமையான பாடத்திட்டம். அந்த பாடத்திட்டத்தினுடைய அடிப்படையில் தான் ஆறாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு பாடப்புத்தகங்களுடைய அடிப்படையில் தான் யூபிஎஸ்சி தேர்வு நடக்குது. அதை படித்தவர்கள் தான் ஐஏஎஸ், ஐபிஎஸ் பாஸ் பண்றாங்க. ஆச்சுங்களா? சோ அந்த அளவுக்கு அந்த பாடத்திட்டம் வந்து மாணவருடைய கிரிட்டிக்கல் திங்கிங், அதாவது வந்து அவர்களுடைய திறனாய்வு, அந்த மாதிரி பல திறமைகளை சுயமா வெறும் மனப்பாடம் என்று ராட்டடி மனப்பாடம் என்று ஒப்பிப்பதை காட்டிலும் அவர்கள் வந்து ஆய்ந்து அறிந்து சூழ்நிலை தப்ப முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து தங்களை வந்து ஒரு பல விதமான திறன்களை வளர்க்கக்கூடிய கல்வியா இருக்குது. எனவே அந்த கல்வி திட்டத்துல பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒண்ணு வந்து பயிற்று மொழி ஆங்கிலம், பயிற்று மொழி ஆங்கிலம். அடுத்தது வந்து தாய்மொழி எடுத்துக்கலாம்.
இங்க தமிழ் மொழி தாய்மொழி நம்ம எடுத்துக்கிறோம். கூடுதலாக இந்தியாவுக்குரிய ஒரு மொழி எடுக்கணும். எங்க அவங்க வந்து கர்நாடகா ஆந்திரா மொழி தெலுங்கு எடுத்துக்க முடியுமா? நம்ம கன்னடத்தை எடுத்துக்க முடியுமா? மலையாளத்தை எடுத்துக்க முடியுமா? சோ இந்தியாவில் இன்னொரு மொழி எடுத்துக்கொள்ள வேண்டுங்கிற போது இந்தி எடுத்தால் தான் நம்மளுக்கு ஒரு பலன். குறைஞ்சபட்சம் நம்முடைய மாணவர்கள் பிற மாநிலங்களுக்கும் சென்று அட்லீஸ்ட் ஒண்ணு அவங்க ஒண்ணும் பெருசா திணிக்கிறதுல ஒண்ணும் கிடையாதுங்க. குழந்தைகளுக்கு எதை சொல்லி கொடுத்தாரு வந்து அப்பா அம்மா தெலுங்கு பேசுறாங்க, கன்னடம் பேசுறாங்க, சௌராஷ்டிரா பேசுறாங்க. அந்த குழந்தைகள் வந்து இங்க தமிழ் கத்துக்கிறது இல்லையா? அந்த குழந்தைகள் ஆங்கிலம் கத்துக்கிறது இல்லையா? அதே போலதான் இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் எட்டாம் வகுப்பு வரையிலும் இந்த இந்திய இருக்கிற நாலு எழுத்து தெரிஞ்சுட்டா இவங்க குடி என்ன கெட்டு போச்சு? திமுக காரருடைய குடி என்ன கெட்டு போச்சு? நீங்க என்னமோ எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முதல்ல ஒரு கொள்கை கொண்டு வந்தீங்கன்னா அந்த கொள்கையை இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய பள்ளிகளில் படிக்கக்கூடிய குழந்தைகள் மேல் திணிப்பீங்களா? ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய பிள்ளைகள் தான் இன்னைக்கு வந்து தனியார் பள்ளிகளில் பணம் கட்ட முடியாமல், அதாவது ஐபிஎஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் சுவிட்சர்லாந்து போய் படிக்க முடியல, கொடைக்கானல் படிக்க முடியல, ஊட்டிக்கு போக முடியல, சிபிஎஸ் போக முடியலன்னு யார் அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க? ஏழைகள் பிள்ளைகள் தான் போறாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய், இருபதாயிரம், அதிகபட்சம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்க முடியாத குழந்தைகள் மட்டும்தான் அரசு பள்ளிக்கு போறாங்க. அந்த குழந்தைகளை உரிமை நீங்க பறிக்கிறீங்க. அப்போ ஏழைக்கு ஒரு கல்வி திட்டம், பணக்காரருக்கு ஒரு கல்வி திட்டம், இதுதான் திமுகவுடைய கல்வி கொள்கையாங்கிறது. சார், இடி வந்து இது ரொம்ப டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்க. சும்மா மேலோட்டமா பார்த்துக்கிற மாதிரி தெரியுது. இது வந்து ஆழமா பார்க்கணும். ஏங்க, தமிழ்நாட்டுல கொள்ளையோ கொள்ளை நடக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆயிரம் கோடி ரூபாய் தூசு ஒரு நாளைக்கு நடக்கிறது சொல்லிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடக்கிறது சொல்றாங்க. வருஷம் ஃபுல்லா நடக்கிறது. நான் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி பெரிய பேரவைக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு அன்னைக்கே ஊழல் சொல்லிக்கிறேன் ஆச்சுங்களா? அதனால வந்து ஈடி வந்து குறைச்சு ரொம்ப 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 குறைச்சு மதிப்பிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல டாஸ்மார்க் நடக்கிறத, தமிழ்நாட்டுல பத்தொன்பது மதுபான ஆலைகள் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த மதுக்கு பாதிக்கும் கூட வந்து டாக்ஸ் கட்டுறதே இல்லை, டாக்ஸ் கட்டாம தான் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதனால இது வந்து தனியா ஒரு அலுவலகத்தை மட்டும் இல்ல, ஒரு மாவட்டம் தோறும் அலுவலகங்களை திறந்து ஈடி முழுநேர பணியாற்றி நேர்மையான அதிகாரிகளை வச்சு கொண்டு வந்தால் இதே தமிழ்நாடு அரசை ஒழிச்சு கட்டுறதுக்கு இப்போ வேற எதுவும் வேண்டாம். அது முறையா பண்ணணும். இந்த அறிக்கை கொடுத்துட்டு இப்படிதான் வந்து மேலோட்டமா வந்து ட்ரோன் வச்சு மணல் கொள்ளையை ஆய்வு பண்ணிட்டு அந்த பயிரை துவங்க போட்ட மாதிரி இதையும் செஞ்சீங்கன்னா ஈடியும் தேவையில்லாத குற்றச்சாட்டுக்கு இதை அரசியல் ரீதியாக இயங்க இயங்குது குற்றச்சாட்டுக்கு ஆளாகுமே தவிர இந்த குற்றச்சாட்டை வந்து சொன்னா பத்தாது, அறிக்கை கொடுத்தா பத்தாது. இதை மேற்கொண்டு இதுல யாருக்கு இந்த ஆயிரம் கோடி ரூபாய் போயிருக்குது, இந்த ஆயிரம் கோடி ரூபாய் யாருக்கு போய் சேர்ந்திருக்குது, இதனுடைய அதை கண்டுபிடிச்சு அவர்களை குற்றவாளி கூண்டுல நிறுத்தணும். அதுதான் இடியுடைய வேலை. ஒன்பது லட்சத்து முப்பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து கடன் இருக்குதுங்க. மூணு லட்சம் கோடி கடன் இருக்கிற அன்னைக்கு தமிழ்நாடு மூழ்கிச்சுன்னு சொல்லித்தானே இவங்க வந்து பேசினாங்க. வந்தப்பெல்லாம் ஒன்றரை லட்சம் கோடி கூசாம கடன் வாங்குறீங்க. அவங்க நோக்கம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரமாட்டோம், முடிஞ்ச அளவு கடனை வாங்கி ஆச்சுங்களா எவ்வளவு கமிஷன் எடுக்க முடியும் அடிச்சுட்டு போயிடுவோம், வரக்கூடியவங்க சிரமம் ஆஹ் சிரமப்பட்டுங்கிறத அவங்க அந்த பரந்த மனப்பான்மையோடு தான் கடனை வாரி அதை வாங்கி வாங்கி குவிக்கிறாங்க. வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டுல மது, போதை, புகை மூன்றாவது வந்து தமிழ்நாடு சீரழிக்கப்படுது ஆச்சுங்களா. இந்த காவல்துறைக்கு தெரியாமலா வந்து இதெல்லாம் நடக்குது ஆச்சுங்களா. இதே ராமேஸ்வரம் கடற்கரையில மிகப்பெரிய அளவுக்கு போதை பொருள் அதை வந்து ஒரு ஆயிலா கஞ்சா ஆயில கொண்டு தான் சொல்றாங்க. அதை வந்து தமிழ்நாட்டுடைய உச்ச அதிக அதிகாரத்தில் மையத்துல வந்து போன் பண்ணோம்னா அதை விட்டுதான் சொல்றாங்க. சோ இது மாதிரி எல்லாம் பல தவறுகள் வந்து ஆஹ் வந்து போதைப் பொருள் தமிழ்நாட்டுல ச நடமாட்டத்துக்கு அதிகம் விட்டுட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்களே ஆண்கள் அப்பாமார்கள் அண்ணன்மார்கள் மது கொடுத்து படுக்க வச்சுட்டாங்க. தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவங்கள இளைஞர்கள் பள்ளி மாணவர்கள்.